அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த ஒரு தொக்கு போதுங்க. வாய்க்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து இதெல்லாம் தோலில் உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட்டான பின்னாடி 1.5 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்த உடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேண்டாம், இன்னும் 2-3 கூட பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஒரு பச்சை மிளகாவே போதும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டும். இந்த சைடு வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துருக்கேங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், வெந்தயத்தை வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து பொடி பண்ணிக்கலாங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். வெங்காயம் வந்து பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சின்ன வெங்காயம் புளிக்கூட்டு. அப்படியே சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி சாம்பார் சாதம் இருந்துச்சுன்னா இதை கொஞ்சமாக வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கின பின்னாடி புளித்தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன கிளாஸில் வந்து தண்ணி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து ஜாஸ்தியும் தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. அந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். பாருங்கள், அந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ வறுத்து பொடிச்ச அந்த வெந்தய பொடியை வந்து ஒரு அரை ஸ்பூனை வந்து சேர்த்துக்கிறேன்.
வெந்தயப்பொடி சேர்த்த உடனே கொஞ்சமாக வெல்லம் வந்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து வெல்லத்தை சேர்த்த உடனே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கொஞ்சமாக சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து இந்த வெங்காய புளிக்கூட்டை வந்து சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அருமையான வெங்காய புளிக்கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோடு சேர்த்து சாப்பிடுவோம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.